வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் இந்திய வரலாற்றில் நடந்த நீங்கள் நம்பவே முடியாத சில அதிசயமான சம்பவங்களை பற்றி பேசப் போறோம். இந்த சம்பவங்கள் புத்தகத்தில் கூட சொல்லப்படாதவை. வீடியோவை முடிவு வரைக்கும் பாருங்க. இந்தியா 3 முறை உலகை ஆட்சி செய்தது. நம்ம இந்தியா ஒரே நேரத்தில் உலக மக்கள் தொகையின் 33% கொண்ட நாடு என்பதை தெரியுமா? மௌரியர் காலத்தில் அசோகரின் ஆட்சி, குப்தர் காலத்தில் சுவர்ணயுகம், பேரரசின் காலத்தில் இந்தியா உலகின் மிக பணக்கார நாடு. இந்தியா உலக வர்த்தகத்தில் 30%க்கு மேலான பங்கை வைத்திருந்தது. இது இன்று நம்ப முடியாத ஒரு உண்மை. பழங்கால இந்தியாவில் பிளாஸ்டிக் சர்ஜரி. ஐரோப்பியர்கள் அறுவை சிகிச்சை பற்றி தெரிந்ததற்கு ஆயிரம் கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியாவில் பிளாஸ்டிக் சர்ஜரி நடந்தது. சுஷ்ருதர் சுஷ்ருத சம்ஹிதாவில் 300க்கும் மேற்பட்ட அறுவை சிகிச்சை முறைகளை பதிவு செய்தார். மூக்கை மறுபடியும் உருவாக்கும் தொழில்நுட்பத்தையும் இந்தியர்கள் பயன்படுத்தியிருந்தார்கள். இந்தியாவில் 2500 ஆண்டுகளுக்கு முன் ரோபோட் போன்ற இயந்திரம். கதைப்படி பழங்கால இந்திய மன்னர் விஜயரங்க சக்கரவர்த்தி அரண்மனையை பாதுகாக்க இயந்திர மனிதரை, அதாவது மெக்கானிக்கல் ரோபோட்டை பயன்படுத்தியதாக சில பண்டைய நூல்கள் சொல்கின்றன. அந்த இயந்திரம் திருடன் வரும்போது தானாக தாக்கும். பழங்கால தக்ஷசிலா உலகின் முதல் பல்கலைக்கழகம். 2500 ஆண்டுகளுக்கு முன்பே இந்தியாவில் தக்ஷசிலா எனப்படும் உலகின் முதல் பல்கலைக்கழகம் இருந்தது. இங்கே 10,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் உலகம் முழுவதும் வந்து படித்தார்கள். அந்த காலத்தில் 64 துறைகள், கணிதம், விண்வெளி, மருத்துவம், போர்த்தந்திரம் எல்லாமும் கற்பிக்கப்பட்டன. 5000 ஆண்டுகளுக்கு முன் நகர திட்டம். இந்தஸ் வேலி நாகரிகமான மொஹஞ்சோதாரோ, ஹரப்பா நகரங்களில் நெடுஞ்சாலைகள், underground drainage system, 90 degree streets இருந்தது. இன்றைய கால நகரங்களும் கூட இப்படி இல்லை. இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட ஜீரோ உலகத்தை மாற்றியது. இன்றைய கணிதம், கணினி, ஸ்பேஸ் சயின்ஸ் எல்லாமே ஜீரோ இல்லாம இருந்தா சாத்தியமில்லை. ஜீரோ என்ற எண்ணை உலகிற்கு முதன் முதலில் அறிமுகப்படுத்தியது இந்திய மேத்தமெட்டிஷியன் ஆரியபட்டா. ராமன் விளைவு காரணமாக உலகம் இந்தியாவை மதித்தது. 1928இல் டாக்டர் CV ராமனின் கண்டுபிடிப்பு உலக விஞ்ஞானத்தை தலைகீழாக மாற்றியது. அவருக்குதான் இந்தியாவின் முதல் விஞ்ஞான நோபல் பரிசு கிடைத்தது. அது நம்ப முடியாத வகையில் உலகத்தை ஆச்சரியப்படுத்தியது. இந்தியாவிலிருந்த 5000 வயது பழமையான கடிகாரம். ஜோதிட கணக்கீட்டுக்கு இந்தியர்கள் பயன்படுத்திய நாழிகை, சக்கரம், தண்ணீர் கடிகாரம், சூரிய கடிகாரம் போன்றவை உலகத்தில் முதலாவதாக இருந்தவை. மிக துல்லியமான நேர கணக்கீடு பண்டைய இந்தியர்கள் செய்தார்கள். ஒரே நாளில் 20,000 கோவில்கள் கட்டப்பட்ட கதைகள். தமிழகத்தில் கங்கை கொண்ட சோழபுரத்தில் ஒரே நாளில் ஆயிரக்கணக்கான சிறிய கோவில்கள் கட்டப்பட்டது என்று வரலாற்றுப் பதிவுகள் சொல்கின்றன. சோழர்களின் கலைப்பணி இன்று வரை உலகத்தை ஆச்சரியப்படுத்துகிறது.
ஆபரேஷன் திருஷ்யம், இந்தியாவின் புத்திசாலித்தனமான உளவு வேலை. 1893இல் இந்திய உளவுத்துறை நம்ப முடியாத ஒரு ரகசிய செயல்பாட்டை செய்தது. உளவுத்துறை அதிகாரிகள் ஒரு முழு பிரிட்டிஷ் ரயில்வே நெட்வொர்க் வரைபடத்தை ரகசியமாக கைப்பற்றினர். அது பிரிட்டிஷ் ஆட்சியை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. நண்பர்களே, இந்திய வரலாறு ஒரு புத்தகமில்லை, இன்னும் கண்டுபிடிக்கப்படாத 1000 ரகசியங்களின் பொக்கிஷம். இந்திய வரலாற்றில் நடந்த இந்த நம்ப முடியாத உண்மைகள் உங்களுக்கு எப்படி இருந்தது? கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் சில அதிசயங்களை தெரிஞ்சுக்கலாம்.